இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கும்பத்துக்கு, அதாவது கும்ப லக்னத்துக்கோ கும்ப ராசிக்கோ ஒரு நல்லது செய்யறதுக்கு அப்படின்னு யாருமே இல்லை. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இவர்கள்தான் நல்லது செய்ய வேண்டும். இப்போ அந்த ராகு அப்படின்னாலே விரிவாக்கம், வேகம், ஸ்பீடு, தொழில்நுட்பம், டெக்னாலஜி, அனைத்து விஷயங்களையும் மின்னல் வேகத்தில் அப்சார்ப் பண்ணி மேலே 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 ரொம்ப ஸ்பீடாக ஏறக்கூடிய ஒரு பெக்யூலியரான ஒரு அமைப்பு என்பது இந்த கும்பராசி பெண்களுக்கு உண்டு. இவங்களுக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் புதன் நீசம், புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் அஷ்டமாதிபதியாக வருகிறார். இப்போ ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை இவர்கள் வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னா தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயத்தை இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஓரளவுக்கு இவர்கள் சமாளித்து விடலாம். ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குறிப்பாக இந்த இன்லாஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய தோல்விகள், அவமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள். ஆனால் இந்த ராசி வந்து கும்பம் அப்படிங்கிறதுனால, இது கலசம், கும்ப மரியாதைங்கிறதுனால நான் நல்லா இருக்கேன், நான் வந்து திருப்தியாக இருக்கேன், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு இவர்கள் வெளியில் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் இவர்கள் அழுவது என்பது இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய இடங்களில் பார்த்தோம்னா அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அதெல்லாம் செஞ்ச பிறகு இவர்கள் சொல்வதை இவர்களது குழந்தைகள் கேட்கிறார்களா அப்படின்னா இல்லை. குழந்தைகள் சொல்வதைத்தான் இவர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர் வயசுக்கு மீறி ஆசைப்படுறா, ரொம்ப லக்ஸரியாக இருக்கிறா, இதுக்காக கடன் வாங்குறா, இல்லைன்னா வாயை கொடுத்து இவ கெடுத்து கொள்கிறா, பேசி விடுறா அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. இதனால் திருமண வாழ்க்கையில் நிறைய கும்பராசி பெண்கள் தோல்வியையும் அவமானத்தையும் சந்திக்கிறார்கள். குழந்தைகளுக்காக பல்லை கடித்து கொண்டுதான் நிறைய பேர் வாழ்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியும். எல்லா கஷ்டங்களையும் எல்லா துயரங்களையும் மனதுக்குள் மொத்தமாக அடக்கி வைத்து கொண்டு தனிமையில் அழுகாத கும்பராசி பெண்களை இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முடிந்தவரை கூடுமானவரை இவர்கள் எந்த அளவுக்கு தோல்வி அடைந்தாலும் எவ்வளவு அவமானப்பட்டாலும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பார்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் பெண்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்கிறது, அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன என்பதை விவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த பதிவில் எடுத்திருப்பது கும்பராசி. கும்பராசி என்பது காலபுருஷனுக்கு பதினோராவது ராசியாக வரக்கூடியது. இது ஒரு காற்று ராசி, இது ஒரு ஆண் ராசி. அப்போ கும்பராசியில் பிறக்கக்கூடிய ஆண்களுக்கு பொதுவாகவே பலம் என்பது அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதையும் தவிர இது ஒரு ஸ்திர ராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சில பிரத்யேகமான பெக்யூலியரான இந்த ராசியில வந்து எந்த கிரகமுமே உச்சம் நீசம் கிடையாது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இவர்தான் இந்த ராசிக்கு பன்னெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கும் அதிபதியா வர்றார். இப்போ இந்த சனி பகவானுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா புதனும் சுக்கிரனுமாக வருகிறார்கள். இங்கு புதனே வந்து இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து இந்த ராசிக்கு பாதகாதிபதியாகவும் வருகிறார். ராசியாதிபதி சனி அவரே விரயஸ்தானத்துக்கும் அதிபதியா வருகிறார். இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கும்பத்துக்கு, அதாவது கும்ப லக்னத்துக்கோ கும்ப ராசிக்கோ ஒரு நல்லது செய்யறதுக்கு அப்படின்னு யாருமே இல்லை. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இவர்கள் தான் நல்லது செய்ய வேண்டும். இதுல ஒரு பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் மட்டுமல்ல, நினைத்த காரியங்களில் வெற்றி. இந்த கும்பராசிக்குள் ராகுவுடைய முழு நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இதில் இருக்கிறது. இந்த ராசியை பூர்ணமாக இந்த நட்சத்திரம்தான் ஆக்கிரமிப்பு செய்கிறது. இப்போ அந்த ராகு அப்படின்னாலே விரிவாக்கம், வேகம், ஸ்பீடு, தொழில்நுட்பம், டெக்னாலஜி அனைத்து விஷயங்களையும் மின்னல் வேகத்தில் அப்சார்ப் பண்ணி மேலே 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 ரொம்ப ஸ்பீடாக ஏறக்கூடிய ஒரு பெக்யூலியரான ஒரு அமைப்பு என்பது இந்த கும்பராசி பெண்களுக்கு உண்டு. இது ஒரு காற்று ராசி. இப்போ அந்த காற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுமோ, எந்த அளவுக்கு வேகமாக எல்லா இடத்தையும் ஆக்கிரமிப்பு செய்கிறதோ அந்த அளவுக்கு வேகமாக இவர்கள் மேலே செல்வார்கள். இந்த கும்பராசிக்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு குடம். இந்த குடத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. அது வந்து இதுதான் பெண் மனதை புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது. அந்த குடத்துக்குள்ள தண்ணி இருக்கா, இல்லை பன்னீர் இருக்கா, இல்லை ரோஸ் வாட்டர் இருக்கா, இல்லை ஆயில் இருக்கா, இல்லை உள்ள தங்கம் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதற்குள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை யாராவது மோட்டிவேட் செய்யும் பொழுதுதான் இவர்களுக்கு ஒரு மின்னல் வேகம் அப்படிங்கிறது ஏற்படும். இவர்கள் ராசியாதிபதியே இவர்களுக்கு விரையாதிபதியாகவும் வருவதனால் இவர்கள் எந்த அளவுக்கு வேகமாக ஒரு விஷயத்தை அடைகிறார்களோ அதனை தக்க வைத்து கொள்வதில் இவர்கள் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொதுநலன் கருதி மனித குலத்துக்காக சேவை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இவர்களாகத்தான் வருவார்கள். இந்த ராசி அதிபதி சனி அப்படிங்கிறது ஒரு எடுத்த உடனே ஒரு விஷயத்தை முழுவதுமாக இவர்களுக்கு கொடுப்பதில்லை. ஒரு முரண்பாடான வெற்றியைத்தான் முதலில் கொடுக்கிறது. அதாவது கிடைக்குமா கிடைக்காதா, சில பேருக்கு படிக்கக்கூடிய வயதில் கூட அப்பா அம்மாவுடைய முழு அன்பு நிறைய பேருக்கு கிடைப்பதில்லை. இளமையில் போராட்டம், வறுமை, வேறு ஒரு இடத்துக்கு சென்று வேறு நபர்களால் வளர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. நிறைய இடத்துல சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, பெரியம்மா இவர்கள் மூலமாக வளர்க்கப்பட வேண்டிய சூழ்நிலை எல்லாமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய இவர்களுக்கு ஏற்படுகிறது. நாட்கள் போக போகத்தான் இவர்களுக்கு அந்த ஒரு ஸ்பீடு அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கிறது. இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குருவே பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வருகிறார். அப்போ என்ன ஆகுது பார்த்தோம்னா, இந்த கும்பராசி பாப்பா வந்து ரொம்பவும் மின்னல் வேகத்தில் செயல்படுது, நல்ல விஷயத்தை கற்றுக்குது, நல்ல ஸ்மார்ட்டாக இருக்குன்னு அந்த குருவே கண்டுபிடித்து விடுகிறார். அப்போது அந்த குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆறு மாசத்துல சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு வித்தையை, ஒரு கலையை மூணு வருஷம் நான்கு வருஷம் கழித்துத்தான் சொல்லித் தருகிறார். அது வரைக்கும் தன்னுடைய சொந்த வேலைகளுக்கு, அதாவது ஒரு கரண்ட் பில்லு கட்டுறதா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டு வேலை செய்வதற்கு கூட இந்த கும்பராசி பாப்பாவை நன்றாக உபயோகித்து கொள்கிறார். இவர்களும் இதனை பின்னாளில் தான் உணர்கிறார்கள். அதாவது இவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நமக்கு அந்த வித்தையை கற்றுத்தரலை. இது வந்து குரு அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் பாஸாக இருந்தாலும் இல்லை இவங்களுடைய லீடராக இருந்தாலும் இவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டா இவங்க நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, நமக்கு மேலே நமக்கு முன்பாகவே போய்விடுவார்கள்ங்கிறதை கண்டுபிடித்து இவங்களை அமுக்கி இவங்களை ஆஃப் பண்ணி சில நேரத்தில் இவர்கள் செய்யாத தவறுக்கு கூட ஒரு தண்டனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை இவர்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள்.
அதனை உணர்ந்து இவர்கள் ஜெயித்து வர வேண்டும். அதற்கு அந்த பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் புதன் நீசம், புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் அஷ்டமாதிபதியாக வருகிறார். இப்போ ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை இவர்கள் வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னா தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயத்தை இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஓரளவு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன்கிறவர் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம். அவர் வந்து சொத்துக்களை, சொத்துக்கள் மூலம் வருமானம் வருவதை, வாடகை வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள், கலைகளில் தேர்ச்சி, இயல் இசை நாடகத்தை எல்லாம் குறிக்காட்டுகிறார். ஆனால் அதை கூட ஒரு விரயஸ்தானமாக காலபுருஷனுக்கு வருவதனால் ரொம்பவும் போராடித்தான் இவர்கள் அந்த ஒரு உச்சத்தை அடைய வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இவர்களே நீசமடைகிறார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு எந்த ஒரு லக்னத்துக்குமே ஏற்படுறதில்லை. தானே தனது வெற்றி ஸ்தானத்தில் போய் நீசமடைவது, அங்கே களத்திரகாரகன் சூரியன் வந்து உச்சமடைவது. அப்படின்னா இவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார்கள், இவர்கள் வந்து ரொம்பவும் டெவலப்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, skill, talented work, smart work எல்லாம் செய்திருப்பார்கள். ஆனால் அந்த ஒரு வெற்றி என்பது இவங்களுடைய பார்ட்னர்ஸுக்கோ இல்லை இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸுக்கோ இல்லை சக தொழிலாளர்களுக்கோ போய் சேரும். ஆனால் அந்த இடத்துல இவர்கள் தான் பேக் போனாக இருப்பார்கள். இவர்களுடைய சுகஸ்தானத்தில் இவர்களுடைய சத்ருஸ்தானாதிபதி சந்திரன் வந்து உச்சம். அப்போது இவங்களுடைய எனிமி வந்து இவங்க வீட்டுக்குள்ளாரையே இருக்கிறாங்க. குறிப்பாக வயதில் மூத்த பெண்கள், சித்தி, அத்தை, மாமி போன்ற பெண்களே வந்து அமர்வார்கள். இது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஓரளவுக்கு இவர்கள் சமாளித்து விடலாம். ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குறிப்பாக இந்த இன்லாஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய தோல்விகள், அவமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள். ஆனால் இந்த ராசி வந்து கும்பம் அப்படிங்கிறதுனால, இது கலசம், கும்ப மரியாதைங்கிறதுனால நான் நல்லா இருக்கேன், நான் வந்து திருப்தியாக இருக்கேன், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு இவர்கள் வெளியில் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் இவர்கள் அழுவது என்பது இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவர்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானத்தை குறிகாட்டுகிறது. இந்த ஐந்துக்குரிய புதன் வந்து இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் நீசம். இதனால என்ன ஆகுதுன்னா புதன் வந்து அஷ்டமத்தில் ஆட்சி பெறுகிறது.
நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. அதெல்லாம் செஞ்ச பிறகு இவர்கள் சொல்வதை இவர்களது குழந்தைகள் கேட்கிறார்களா அப்படின்னா இல்லை. குழந்தைகள் சொல்வதைத்தான் இவர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் என்ற கிரகம் உச்சமடைகிறது. இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீசம், குரு உச்சம். அப்போ தனது எதிரியே ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ இவர்கள் தனஸ்தானாதிபதியே ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறது. இதன் பொருள் என்னன்னா, தன் தனம் எதிரிக்கு. நிறைய இடத்துல இவங்களுடைய பணம் பொருள் எல்லாமே இவர்களுடைய எதிரிக்குத்தான் போய் சேருகிறது. அதன் பிறகுதான் இவர்கள் நாம் ஏமாந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் உணர்கிறார்கள். ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய சூரியன் வெற்றி ஸ்தானத்தில் உச்சம், அங்கே இவர்கள் நீசம். அப்போ லைஃப் பார்ட்னர், இன்லாஸ், அது ஃபாதர் இன்லா மதர் இன்லாவாக இருக்கலாம், இல்லை சிஸ்டர் இன்லா பிரதர் இன்லாவாக இருக்கலாம். இவர்களை எல்லாரையும் இவர்கள் தலையின் மேல் தூக்கி வைத்து தாங்குவார்கள். ஆனால் என்ன இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அவமானமும் கெட்ட பேரும் தோல்வியும் தான். ஏன்னா இந்த கும்பராசி பெண் வந்து ரொம்பவும் வேகமாக பரவக்கூடிய அந்த காற்று தன்மை. அப்போது இவங்க வந்து ஒரு நல்ல லைஃப் வாழணும், ஒரு நல்ல ஒரு மனைவியாக இருக்கணும், ஒரு நல்ல டாக்டர் இன்லாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு இவர்கள் சக்திக்கு மீறி ரொம்பவும் எல்லா விஷயத்திலையும் வேகமாக வேகமாக பார்த்து பார்த்து மின்னல் வேகத்தில் செய்வார்கள். ஆனால் இவ ரொம்ப அவசரப்படுறா, இவ போகிற ஸ்பீடு தெரியாமல் போகிறா, இதனால் இந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பாருன்னு சொல்லி இவர்களை அடக்க முயற்சி செய்வார்கள். ஏன்னா இவர்களுக்கு பொதுவாகவே இவர்கள் அடக்கி வைக்கப்படுகிறார்கள். அப்போது அந்த ஒரு ஃபேமிலி லைஃபுக்குள்ளே ஒரு லவ் லைஃபுக்குள்ளே வரும் பொழுது இவர்கள் பொதுவாகவே எல்லா விஷயத்தையும் நன்றாக அனுபவிக்க வேண்டும். அது ஒரு நல்ல லக்ஸரியான ஃபுட்டாக இருக்கலாம், லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை ஹை கிளாஸ் லிவிங்காக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் இவர்கள் தகுதியானவர்கள். அதனை அவர்கள் அடைய நினைப்பார்கள். அப்போ என்ன ஆகும், இவர் வயசுக்கு மீறி ஆசைப்படுறா, ரொம்ப லக்ஸரியாக இருக்கிறா, இதுக்காக கடன் வாங்குறா, இல்லைன்னா வாயை கொடுத்து இவ கெடுத்து கொள்கிறா, பேசி விடுறா அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. இதனால் திருமண வாழ்க்கையில் நிறைய கும்பராசி பெண்கள் தோல்வியையும் அவமானத்தையும் சந்திக்கிறார்கள். குழந்தைகளுக்காக பல்லை கடித்து கொண்டுதான் நிறைய பேர் வாழ்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியும். இவர்களுக்கு பாதகாதிபதி இவர்களுக்கு விரயஸ்தானத்தில் உச்சம். அப்போ இவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அதனை விரயம் செய்யும் பொழுது அந்த இடத்துல மைண்டு புத்திசாலித்தனத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு செலவு பண்ணும் பொழுது தான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது இவர்களுக்கு நகர்கிறது.
அதை மீறி இவர்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் குடும்பம் இவர்களுக்கு சிதறுகிறது. இவர்களுக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி செவ்வாய் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்போ அது மர்மஸ்தானம். மர்மம்னா எந்த ஒரு குற்றத்தையும் எந்த ஒரு தவறையும் இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த கிரிமினாலஜி, ஃபாரன்சிக் சயின்ஸு, இப்போ இந்த கம்ப்யூட்டர்லலாம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹேக்கிங், அதுக்கு வந்து கேட்வே போடுறது, இப்போ அந்த வெப்சைட்டுக்குள்ளார பேங்கிங் வெப்சைட்டுக்குள்ளே யாரும் உள்ளே வராத அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுவது, இந்த மாதிரி சாதாரணமாக மனித கண்களுக்கு தெரியாத புலப்படாத விஷயங்களை எல்லாம் இவர்கள் ரொம்பவும் பக்குவமாக கண்டுபிடித்து விட்டு ஒரு சேஃப்டி பண்ணக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு கெப்பாசிட்டி என்பது உண்டு. இவர்களுடைய ஜீவனாதிபதி இவர்களுக்கு விரயத்தில் உச்சம், லாபஸ்தானாதிபதி இவர்களுக்கு விரயத்தில் நீசம். அப்போது இந்த ராசிக்கு வந்து சுபம் ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா அந்த சுக்கிரன் என்ற ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான். எல்லா கஷ்டங்களையும் எல்லா துயரங்களையும் மனதுக்குள் மொத்தமாக அடக்கி வைத்து கொண்டு தனிமையில் அழுகாத கும்பராசி பெண்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முடிந்தவரை கூடுமானவரை இவர்கள் எந்த அளவுக்கு தோல்வி அடைந்தாலும் எவ்வளவு அவமானப்பட்டாலும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பார்கள். ஏன்னா இந்த ராசி பெண்கள் பொதுவாகவே ரொம்பவும் ஜாலியாக இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு சமையல் பண்ணும்போது இல்லை ஒரு வீட்டை சுத்தம் பண்ணும்போது கூட ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு ஒரு மியூசிக் கேட்டுன்னா இது இசை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது காற்று ராசி. ஓரளவுக்கு தங்களுடைய துன்பங்களை மறந்து துயரங்களை மறந்து சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு பார்ப்பாங்க. இது பார்த்தோம்னா இந்த பொண்ணு என்ன ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப டான்ஸ் ஆடிக்கிட்டே சமையல் பண்ணுது, துள்ளிக்கிட்டு குதிச்சுக்கிட்டே வீட்டு வேலை செய்யுதுன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அந்த இன்லாஸ்க்கு பிடிக்கிறது இல்லை. நம்ம பொண்ணு வெளியில் போய் எவ்வளவோ பிரச்சனைகளை சுமந்து கொண்டிருக்குது, இது வந்து இங்கே ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குதே அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பார்க்கு இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு சின்ன தீப்பொறியாக உள்ள வந்து நிறைய இடங்களில் எரிமலையாக வெடிக்கிறது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்பவும் கவனமாக அந்த திருமண வாழ்க்கைக்கு இவர்கள் போகும்போது ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ராசிக்குள் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற நட்சத்திரம் உங்களை மேலும் மேலும் தூண்டிவிடும். அதில் வந்து எது நல்ல விஷயம், எது கெட்ட விஷயம், எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு செய்து கொள்ளணும். அதையும் தவிர இதுக்கு நீங்கள் யோகா, மெடிடேஷன், தியானம், நீங்களே உங்களை கட்டுப்படுத்தி கொள்வது, வார்த்தைகளை கொடுத்து நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒரு ஆர்வத்தில் எதையாவது ஒன்று செய்ய போய் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு ஒரு பொறாமையை ஏற்படுத்துவது போன்ற ஒரு அமைப்பை நிறைய கும்பராசி பெண் சந்திக்கிறார்கள். ஏன் அப்படின்னா இவங்க ரொம்பவும் டேலண்டடு, இவர்கள் ரொம்பவும் ஸ்பீடு. இந்த ராசியாதிபதி சனியை நாம் சுபகிரகமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதிகமாக நம்மை சோதித்த பிறகு, அதிகமாக நமக்கு சில நேரங்களில் அவமானத்தை கொடுத்த பிறகுதான் நமக்கு அந்த வெற்றியை கொடுப்பார். அதனால் முடிந்தவரை இவர்கள் சமாளித்து அவமானத்தை பொருட்படுத்தி கொண்டு நிதானமாக நமக்கு ஒரு சான்ஸ் வரும், வரும்பொழுது நம்ம வித்தையை காமிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் காத்திருக்க வேண்டும். கும்பராசி பெண் உங்களுக்கு சகோதரியாகவோ இல்லைன்னா வந்து அம்மாவாகவோ இல்லை பொண்ணாகவோ இல்லை உங்களது மனைவியாகவோ இருக்கும் பொழுது இவர்களுக்குள் என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதனை மோட்டிவேட் செய்து அதனை நாம் ஊக்குவித்தால் கண்டிப்பாக எல்லாரும் திரும்பி பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக இந்த கும்பராசி பெண் வருவார். அதாவது கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய சக்தி படைத்த ஒரு வித்தைக்காரி இந்த கும்பராசி பெண். அதனை கண்டுபிடித்து கண்டிப்பாக நாம் ஊக்குவிக்க வேண்டும். இந்த கும்பராசி பெண்கள் வைரம் அணியலாம். வைரத்தை அணிவதன் மூலம் இவர்களுக்கு வெற்றி, வாய்ப்பு, கல்வி, உயர் பதவி, உயர் அந்தஸ்து, வாழ்க்கையில் மேன்மை, இது அனைத்துமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்களே இவர்களது பாதகஸ்தானத்தில் உச்சம் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இதெல்லாம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் இவர்கள் ஒரு உன்னத நிலையை கண்டிப்பாக அடைய முடியும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.